Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தில் இரண்டு மிக முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதி. இதுவரை மீனமனையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ கும்பமனைக்கும், கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ சிம்ம மனைக்கும் பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அந்த சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். கூட சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் 7ஆம் தேதி புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானும் மே மாதம் 14ஆம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதம் என்ன பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கும்போது முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும். 10ஆம் இடத்தை பாருங்க. அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். 10ஆம் அதிபதி உச்ச பலம், அப்போ தொழில் நன்றாக இருக்க போகுதுங்கிறது குறி காமிச்சிருது. இந்த மே 14க்கு அப்புறம் சூரிய பகவான் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உங்கள் ராசியை பார்க்குறார். தன்னம்பிக்கை பிறக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது லாபாதிபதியோட சேர்ந்திருக்கார். லாபாதிபதியாகிய புதனோட சேர்ந்திருக்கிறது தொழிலின் மூலமாக லாபத்தை கொடுக்கும் என்பதை குறி காமிக்குது. அப்போ என்ன, புதிய யுக்திகளை கடைபிடிப்பீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சில ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுப்பீர்கள். நல்ல திறமையான அதிகாரிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். ஆளுமை தன்மை உள்ள ஒரு நபர் உங்களுக்கு கிடைப்பார். ஒரு நல்ல அறிமுகம் என்பது உண்டு. அரசின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் நிச்சயமாக இந்த மே மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதிகார பதவிகள், வேலையில் இருக்கின்றவர்களுக்கு அதிகார பதவி தேடி வரும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். துறை ரீதியான மாற்றங்கள் இருக்கும். நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகள்னால ஒரு நன்மதிப்புங்கிறது உண்டு. உங்களுடைய சுய கௌரவம் மேம்படுத்தப்படும்.
அதாவது என்ன, ஒரு பட்டம் பதவி புகழ் கிடைக்கும், அவ்வளோதான். ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் வெளி உலகத்துக்கு யார் என்று தெரியப்படுத்தக்கூடிய சில அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். இதுதான் உண்மை. தொழில் நன்றாக இருக்க போகிறது, வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கடைப்பிடிப்பீர்கள். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். புதிய நண்பர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லா இருக்கும். வேலையில் ஒரு எழுச்சி உண்டு, ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மை. சார், ராசிநாதன் போய் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். திக்பலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ராசிநாதனை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. சரி, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் எப்படி இருக்கும்? தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். அப்போ குரு பெயர்ச்சி நடக்கிறது மே 14க்கு அப்புறம் குரு பகவான் 8ல் போய் மறைகிறார். ஆனால் 8ல் போய் மறைஞ்சாலும் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ மறைந்துள்ள பொருள் தனம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அப்போ தனம் எங்கிருந்து வரும்? வெளியிலிருந்து வரும். உங்கள் ஊரை விட்டு வெளியிலிருந்து வரும். அதாவது அதர் ஸ்டேட்லேருந்து வரும், அதர் கண்ட்ரியிலிருந்து வரும். அப்போ என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலை பார்க்க போகிறீங்க, வெளி மாநிலத்துக்கு வேலை பார்க்க போகிறீங்க. ஸோ இப்படி மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படுத்தும். கொடுத்த பணம் திரும்பி வரும், இன்சூரன்ஸ் பணம் வரும். அதாவது மறைந்துள்ள சில விஷயங்கள், அந்த மறைந்துள்ள தன்மைகள் மூலமாக, அதாவது என்னன்னா உங்களுக்கு அறிவு டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுன்னு வச்சுங்களேன், கண்டுபிடிப்புகள் சாத்தியமாகும். புதிதாக எதையாவது ஒன்று கண்டுபிடிப்பீங்க. விடை கிடைக்காத ஒன்று இப்போ விடை கிடைக்கும். ஒரு தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறீங்க, ஒரு சாஃப்ட்வேர் கோடு எழுதுறீங்க, போன மாதம் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஒரு விடை கிடைக்கல, ஒரு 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 ரிசல்ட் கிடைக்கலங்கிறவங்க இந்த மாதம் அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதன் மூலமாக தனவரவு, அதன் மூலமாக பெயரும் புகழும், அதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்தப் போவது இல்லை. குரு பகவான் போய் 8ல் மறைஞ்சிட்டார சார், குரு பலன் இல்லையே, திருமணம் நடக்குமா, சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குரு 8ல் மறைஞ்சால் என்ன, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குடும்பத்தில் ஒரு நபர் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா? புதிய நபர், திருமணத்தின் மூலமாக உங்க குடும்பத்தில் ஒரு நபர் உங்களோட இணைய போகிறார். உங்களோட ஒரு நட்புணர்வு கிடைக்கப் பெறுவீர்கள்.
அப்போ குடும்பத்தில் உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியமாகிறது. அப்போ ஒரு வரன் அமையும். அப்போ அவர் ஒரு நபர் தானே, அப்போ உங்கள் குடும்பத்தோடு இணைய போகிறார் அல்லவா? ஸோ இதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. சுக்கிரன் அஞ்சில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் காதல் காரகன் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒருத்தர் அறிமுகப்படுத்துவீங்க, காதல் வயப்படும், காதல் வரும், காதலுக்குள்ள இறங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கை, ஏன்னா அந்த சுக்கிரன் உங்களுக்கு விரயஸ்தானத்தின் அதிபதியாகவும் வர்றார். அந்த இடத்தில் சனி பகவானும் உட்கார்ந்திருக்கார், புதனும் எட்டாம் அதிபதியும் உட்கார்ந்திருக்கார். 5 8, அப்போன்னா ஒரு வழியும் இருக்கு. அப்போ கொஞ்சம் கவனம். காதல் வரும், ஆனால் கவனம், உஷார். உஷார் என்கின்ற தன்மை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாதவர்களுடன் உங்களுடைய ரகசியங்களை சொல்லக்கூடாது என்பதில் கவனமாக இருங்க. முன்பின் தெரியாத நபர்கள், நல்லா பேசுகிறார், நல்லா பழகிறார், டக்குன்னு நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் சொல்லுவது கூடாது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்களா அப்படின்னா நிச்சயமாக நண்பர்கள் உண்டு. அதாவது ஒரு நபர் உங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு, ரொம்ப நாளாக கேப் பார்க்கவில்லை, இந்த மாதம் பார்க்கக்கூடிய தன்மை அல்லது பேசக்கூடிய தன்மை, அவர்களுடைய கான்டாக்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் மாற்று கருத்து இல்லை. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்குமா? நிச்சயமாக கொடுக்கும். ஒரு ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், இந்த மே 14க்கு அப்புறம் யாரெல்லாம் விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தீர்களோ விசா கிடைக்கும். யாரெல்லாம் வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு, அந்த சிந்தனையோடு வேலை செய்து கொண்டிருந்தீர்கள், அதற்கான முயற்சி எடுத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். அப்போ வெளிநாடு, வெளித்தொடர்பு, அந்நிய தேசம், அந்நிய மதத்தினருடன் பழகுதல், கடல் கடந்து செல்லுதல், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இங்கே இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்புகள், இப்படி வெளியே அப்படிங்கிற தன்மை, நகருதல் என்கின்ற தன்மை உங்களுக்கு சிறப்பு பெறும். அதன் மூலமாக தனவரவு வரும். குழந்தைகள் படிக்கணும், வெளியில போய் படிப்பாங்க. இந்த வருடம் குழந்தைகள், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பதற்காக தன்னுடைய சொந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியில போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. சார், வெளிநாட்டில் போய் படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். அதற்கான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும்.
ஐந்துக்குரியவன் எட்டுல காதல்ல கவனமாக இருக்கணும். அதுதான் சொல்றேன். காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ காதல் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை என்பதை ஞாபகத்துடன் செயல்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் நடக்குமா? அதெல்லாம் நடக்கும். திடீர் திருமணம் நடக்கும், அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. பட் ஒரு உஷார் அப்படிங்கிற தன்மையை இந்த இடத்துல சொல்கிறேன். முன்பின் தெரியாதவர்களுடன், அறிமுகம் இல்லாதவர்களுடன் உங்களுடைய ரகசியங்களை கொடுக்கக்கூடாது. ரகசியங்களை பேணி காக்கணும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, யாத்திரைகள் செல்லக்கூடிய, குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அஞ்சுக்குரிய எட்டில் இருக்கிறனால குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் யாரோ எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு வருவது இந்த விருச்சிகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எங்க உங்கள் ராசிநாதன் நீச்சமாக இருக்கார். அப்போ நீச்சமாக இருக்கிறனால முருகப்பெருமானையும் வழிபடுவது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுவது விருச்சிகத்துக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் அஞ்சுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளை பெற்றுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.